விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வன்னியர் சங்கம் ஒரு மாபெரும் இடஒதுக்கீட்டு போராட்டத்தை முன்னெடுத்து அந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு பேர் தங்களுடைய இன்னுயிரை ஈந்தனர். எதற்காகனாக்க வன்னியர் சமூகம் பொருளாதாரத்திலும் இடஒதுக்கீடு விஷயத்திலையும் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலும் அவர்கள் வாழ்வியலிலும் மிகவும் பின்தங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு தரணும், அவர்களுக்கு இடஒதுக்கீடு முறையாக போய் சேரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தனி உள் இடஒதுக்கீடு கேட்டு இருபது சதவிகிதம் இடஒதுக்கீடு கேட்டு ஒரு மாபெரும் போராட்டத்தை வன்னியர் சங்கம் வந்து முன்னெடுத்தது. அதுல இருபத்தி ஓரு உயிர்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியானது. இருபத்தி ஒரு உயிர்கள், இருபத்தி ஓரு வன்னிய பெண்களினுடைய தாலிகள் அறுக்கப்பட்டது. ஆனால் இன்று வரையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. கடைசியா எடப்பாடி அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை வந்து கொடுத்தாரு. அதையும் நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த சூழல்ல இறந்து போன இருபத்தி ஓரு தியாகிகளுக்கும் ஒரு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாள் கோரிக்கை வன்னியர் சமூகத்திலும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் சரி நீண்ட நாள் கோரிக்கை இருந்து வந்தது. அதை இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அரசு ஒரு மணிமண்டபத்தை விழுப்புரம் நேஷனல் ஹைவேல, சென்னைக்கு வர நேஷனல் ஹைவேல விழுப்புரம் வந்து விழுப்புரத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே வழுதரெட்டி அப்படின்ற ஊர்ல ஒரு பெரிய மணிமண்டபம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த மணிமண்டபத்தினுடைய திறப்பு விழா வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதை பற்றி தமிழ்நாட்டினுடைய வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில இந்த மணிமண்டபம் திறப்பு விழாவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் அவர்களை நாங்கள் அழைப்போம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. நல்ல அறிவிப்பு தான், நல்ல முடிவு தான். இந்த விழாவிற்கு ஏற்றவர் தான், அவர் இல்லாமல் இந்த விழாவை நடத்தக்கூடாதுதான், எல்லாம் சரிதான். எங்களுக்கு என்ன ஒரு கேள்வினா, திருமா அவர்கள் ஆதவ் அர்ஜுன் எழுதிய அம்பேத்கரை பற்றிய புத்தகத்தை, அதாவது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அம்பேத்கர் பற்றிய மற்ற எல்லாரும் எழுதிய கட்டுரைகளை தொகுத்த ஒரு புத்தகத்தை தோழர் திருமா அவர்கள் வெளியிட தவெக கட்சியினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பெற்றுக்கொள்வார் டிசம்பர் ஆறாம் தேதி அப்படின்னு ஒரு மாத ஒரு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி சொன்ன போது திமுகவினுடைய அல்லு சில்லுகள், திமுகவினுடைய அல்லக்கைகள், திமுகவினுடைய ஐடி விங்குகள், திமுகவினுடைய கட்சி நிர்வாகிகள் எப்படி கதர்னீங்க, என்னென்ன கதை கட்டுனீங்க, என்னென்ன அவதூறுகளை திருமாவை மீது அள்ளி வீசுனீங்க. திருமா கூட்டணியை உடச்சிக்கிட்டு போயிடுவாரு, திருமா கூட்டணிக்குள்ள வேட்டு வைக்கிறாரு, இது கூட்டணி தர்மம் கிடையாது, கூட்டணிக்குள்ள பூகம்பத்தை கொண்டு வராரு, அவரு விஜய் கூட பேரம் பேசி காசு வாங்கிட்டாரு, நூறு கோடி பணம் வாங்கிட்டாரு, அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டாரு, என்னென்ன அவதூறுகள் பரப்புனீங்க. உம் ஆறாம் தேதி வந்து விஜய் கூட ஒரே மேடையில தோன்றனா கட்சி இந்த இந்தியா கூட்டணியை உடைச்சிருவாரு அப்படின்னு எவ்வளவு அவதூறு பரப்புனீங்க. அது அவங்களோட கட்சி விழா, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உடனே ஒரு குரூப் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்பந்தம்? டேய், அம்பேத்கருக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்குமே சம்பந்தம் இருக்குடா. ஏன் சம்பந்தம் இல்லைன்னா என்ன சம்பந்தம் இல்லை அதை சொல்லு நீ முதல்ல. என்ன சம்பந்தம் கேட்கறல்ல, ஏன் சம்பந்தம் இருக்கக்கூடாது?
ஏன் ஒரு ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்க கூடாதா? அம்பேத்கர் இந்தியாவிற்கான தலைவர், அவரை யாருனாலும் கொண்டாடலாம். சரி, அம்பேத்கருக்கும் விஜய்க்கும் என்னங்க சம்பந்தம்? அடே, விஜய் தான் அறிவிச்சிட்டாருடா, அம்பேத்கர் என்னுடைய கொள்கை ஆசான்களில் ஒருவர்னு சொல்லிட்டு அவருடைய கொள்கை ஆசானை பற்றிய புத்தகம் வெளியிட போறாங்க, அதை வாங்குறதுக்கு விஜய் போறாரு. இதுல திமுகவுக்கு என்ன? திமுகவுக்கு என்னன்னா, திமுகவை எதிர்த்து தான் விஜய் அரசியலுக்கு வராரு, திமுகவை எதிர்த்து தான் பேசுறாரு, குடும்ப ஊழல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை எதிர்த்து தான் பேசுறாரு. அந்த இடத்துல போய் திருமா போய் நிக்கலாமா அப்படின்னு இவங்க பேசுறாங்க. கூட்டணி உடச்சிட்டு அவங்க கூட போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு இவங்க பேசுறாங்க. அப்போ ஆதவ் அர்ஜுனுக்கும் விஜய்க்கும் அம்பேத்கருக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அவர்கள் புத்தகத்தை வெளியிடுறாரு, திருமா வந்து அவருடைய புத்தகத்தை வெளியிடுறாரு, அதை விஜய் அவர்கள் வாங்குறாரு. இது ஒரு நிகழ்வு, அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட நிகழ்வு, அல்லது அவர்கள் கட்சி சார்ந்த நிகழ்வு. இதுல திமுகவுக்கு என்ன வேலை? என்ன வேலை? ஏன்டா இப்ப சம்மந்தம் இல்லாம பேசுற நீ கேக்குறியா? ஓகே, இன்னைக்கு விசிகாவினுடைய இந்த முடிவை திமுக கடுமையாக எதிர்த்து, திமுகவினுடைய அல்லு சில்லுகள் கடுமையாக எதிர்த்து திருமா அவர்களுடைய வாயாலே வெளியே வர வச்சிட்டீங்க. நான் விஜய் அவர்கள் மேடையேற நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் வாயாலே அறிவிச்சிட்டீங்க. மேடையில நான் அந்த விழாவுக்கும் போக மாட்டேன்ற மாதிரி அவர் வாயிலிருந்து பதில வர வச்சிட்டீங்க. சரிங்க, அதே தமிழக அரசியல் களத்துல வேறு ஒரு கூட்டணியில உங்களுக்கு நேர் எதிர் கூட்டணியில இருந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்களை இன்னைக்கு திமுகவினுடைய அரசு விழாவுக்கு நீங்க அழைக்கிறீங்க, அல்லது அரசு விழாவுக்கு அழைக்கிறீங்க. அப்போ ஒரே மேடையில ஸ்டாலின் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இருக்க போறாங்களா? ரெண்டு பேரும் கை குலுக்க போறாங்களா? ஒருவரை ஒருவர் பார்த்து சிரிக்க போறாங்களா? அப்போ இது கூட்டணிக்குள்ள குண்டு வைக்காதா? இது கூட்டணிக்குள்ள பூகம்பத்தை ஏற்படுத்தாதா? இது கூட்டணியை உடைக்காதா? ஏன்னா உங்களுக்கு நேர் எதிர் முகாம்ல இருக்கக்கூடியவர் ராமதாஸ் அவர்கள், பாமக கட்சி, பாஜக கூட்டணியில் இருந்தாங்க, அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, உங்களுக்கு நேர் எதிர் கூட்டணியில் இருக்கிறாங்க. அதே போன்று திருமா அவர்கள் கொண்ட கொள்கைக்கு எதிராக நேர் எதிராக களமாடக்கூடியவர்களா பாமக இருக்கிறாங்க. பாமகவுக்கும் விசிகாவுக்கும் இருக்கிற விரோதம் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நேர் எதிர் நிலையை பாட எடுக்கக்கூடிய இன்னொரு கட்சியை உங்க மேடையில ஏத்துறது எந்த விதத்துல நியாயம்? இது கூட்டணி தர்மத்துல வந்துருமா? அப்ப திருமாவுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? நம்ம ஊர்ல வந்து ஒரு பழமொழி இருக்கும், மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் அப்படின்னு. அப்போ விசிகா ஒரு நிலைப்பாடு எடுக்குது, அப்போ ஒரு விழா எடுக்கிறாங்கன்னா அது தப்பு. அப்ப திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்து திமுக ஒரு விழா எடுக்குதுன்னா அது சரியா? ஜெயலலிதா இருந்தா ராமதாஸை கூட்டிருக்க மாட்டாங்க. உண்மையா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தா ராமதாஸ் அவர்களை கூப்பிட்டு மாட்டாங்க. கலைஞர் கருணாநிதி இருந்திருந்தாலும் ராமதாஸ் அவர்களை கூட்டிருக்க மாட்டாங்க. அப்ப நீங்க மருத்துவர் ராமதாஸை கூப்பிடுறீங்க அப்படின்னா நீங்க கூட்டணிக்கு அச்சாரம் போடுறீங்களா? அப்ப இது சலசலப்பை ஏற்படுத்தாதா? அல்லது திமுக எவ்வளவு நெருக்கடி கொடுத்தது திருமா அவர்களுக்கு, அவர் வாயாலே வெளியே வர வச்சாங்கல்ல, அந்த மேடையில அந்த கூட்டம் அந்த கூட்டத்துல கலந்துக்க மாட்டேன், அந்த புத்தக வெளியத்தை வெளியிட மாட்டேன்னு இவர் வாயாலே வர வச்சீங்கல்ல. சரி, இதே நெருக்கடிய இப்ப திருமா சொல்லுவாரா?
திருமாவுடைய நிலையை நினைத்தால் இப்ப பரிதாபமா இருக்கு. இப்ப திருமா சொல்லுவாரா ராமதாச மேடை ஏத்தாதீங்க அப்படின்னு? எங்களுக்கு நேர் எதிர் கொள்கையில் இருக்காங்க, சாதியை கையில பிடிச்சிட்டு இருக்காங்க, மதவாதிகள் கூட துணை போனவங்க, அவங்கள உங்க மேடையில ஏத்தாதீங்க, அவங்க கூட கை குலுக்காதீங்க, ஒரே மேடையில நிக்காதீங்க அப்படின்னு திருமா வாய் திறந்து சொல்லுவாரா? அப்படியே சொன்னாலும் திமுக அதை கேட்டுக்குமா? திமுக அதை செய்யுமா? ராமதாஸ் மேடை ஏத்தாம இருக்குமா? இருக்க மாட்டாங்க. அப்போ திமுக அடுத்தவங்க கட்சியில என்ன நடக்குதுன்னு உள்ள போய் மூக்க நுழைக்கலாம், ஆதவர்ஜுன பதவி நீக்கம் செய்யுங்கன்னு ஆ ராசா சொல்லலாம். அதையே விசிக கட்சி செஞ்சா திமுக அதை ஏத்துக்குமா? திமுக அதை செய்யுமா? என்னடா நியாயம் இது? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊரானுக்கு ஒரு நியாயமா என்ன? அப்போ உங்களுக்கு நேர் எதிராக அரசியல் கட்சி தொடங்கினவன் உங்களுக்கு நேர் எதிராக பேசக்கூடிய ஒருத்தவனை மேடையில ஏத்தக்கூடாதுன்னு நீ இன்னொரு கட்சிக்கு அறிவுறுத்துறனா, அதே இதை உன் கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா செஞ்சா அதை நீ ஏத்துக்குவியா? இது நியாயமா? ஏன் இப்ப கூட்டணிக்குள்ள பூகம்பம் வரதா? கூட்டணி உடையாதா? கூட்டணி வெடிக்காதா? இப்ப சொல்லுங்க, என்ன நியாயம் இது? அப்போ திமுகவினுடைய முகத்திரையை நாம் கிழிச்சு காட்ட வேணாமா? இவர்களுடைய இரட்டை வேடத்தை நாம கிழிச்சு காட்ட வேணாமா? இன்னைக்கு ஐ பெரியசாமி என்ன அறிக்கை விட்டிருக்கிறாரு? கூட்டணியில இருங்க, கூட்டணியில யாரு வேணாலும் இருக்கலாம், ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பங்கு தர முடியாது, இது வரைக்கும் நாங்க கொடுத்ததும் கிடையாது அப்படின்னு ஐ பெரியசாமி சொல்றாருல்ல. சரிங்க சாமி, பெரியசாமி, சரிங்க சாமி, நீங்க மத்தியில ஆட்சி அமைஞ்சா அப்ப ஏங்க தூக்கிட்டு ஓடுறீங்க? எங்களுக்கு ரெண்டு அமைச்சர் பதவி தாங்க, மூணு அமைச்சர் பதவி தாங்கன்னு. நாங்க கூட்டணியில இருக்கோங்க, எங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணாம்னு அப்ப வாய் திறந்து சொல்ல வேண்டியது தானே. நடிகர் விஜய் அவர்கள், நேற்று கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் அவர்கள் பேசிய பிறகு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரும் அவர் பேசிய பிறகு இன்னைக்கு பூகம்பமா வெடிச்சிருக்கிறது. அப்போ நீங்க ஒன்றிய அரசு கிட்ட போயிட்டு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு தாங்க, எங்களுக்கு மூணு அமைச்சர் தாங்கன்னு கேட்கும் போது இங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய உங்க கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள், உங்க கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு உதவியவர்கள் எங்களுக்கும் அமைச்சரவையில பங்கு தாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு தாங்கன்னு கேட்டா உங்களுக்கு கசக்குதா? நீங்க ஒன்றிய அரசுல கேட்டா இனிக்குது, உங்களை இங்க உள்ள ஒருத்தவங்க கேட்டா கசக்குது அப்படின்னாக்க, நடிகர் விஜய் அவர் கேட்டார்ல, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமானு, அது வெளிப்பட்டுடுச்சு இல்ல? அப்ப திமுகவுடைய குட்டு உடைபட்டுருச்சு இல்ல? சொல்லுங்க. அப்ப உனக்கு ஒரு நியாயம், ஊரானுக்கு ஒரு நியாயம். விஜய் மேடையில திரும்ப கலந்து கொள்ளக்கூடாதுன்னு நீ சொல்லலாம், ஆனா உன் மேடையில பாமக ராமதாஸ் கலந்து கூடாதுன்னு திரும்ப சொல்லக்கூடாதா? அவர் சொல்லவும் மாட்டாரு, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இந்த கேள்வி நியாயமானதா இல்லையா? அப்ப விஜய் கூட ஒன்னா திரும்ப மேடை ஏறினா கூட்டணி உடஞ்சிரும்னு சொல்ற நீங்க, உங்களுக்கு நேர் எதிர் அரசியல் நிலைப்பாட்டுல இருக்கக்கூடிய நேர் எதிர் கூட்டணியில் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் கூட நீங்க மேடை ஏறினா அப்ப மட்டும் கூட்டணி உடையாதா? அப்ப மட்டும் கூட்டணி உறுதியா இருக்குமா? அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயா கிட்ட வந்து விலை போயிட்டார் ஸ்டாலின் சொல்லலாமா? அல்ல பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட வந்து அடிபணிஞ்சிருத்து திமுக அப்படின்னு சொல்லலாமா? என்னடா உங்க நியாயம்? என்ன டிராமா போட்டுட்டு சுத்துறீங்க? பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே, இவர்கள் என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான கபடதாரிகளாக இவர்கள் வேடம் மாறுகிறார்கள்னு பொறுத்திருந்து பார்ப்போம். திமுகவினுடைய முகத்திரையை இனி ஒவ்வொரு நாளும் நாம் கிழிப்போம். நன்றி.